ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கங்கள் அன்புடன் அழைக்கிறது தரணி தங்கம் சேனல். எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கோன்னு சொல்லி சின்ன ஒரு விளாக் வாங்க பார்க்கலாம். இது பச்சை மிளகாய் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இவங்க ஐயோ சாப்பிட்டோம் பயங்கர காரம். அதுக்குள்ளே ஒருத்தி சிரிச்சுக்கிட்டு சிகப்பாக இருக்கா. அடுத்ததா பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் தக்காளி. வரப்போறா வரப்போறா, ஹஹா சிவந்த கண்ணால வந்துட்டா பார்த்தீங்களா? சிகப்பு வண்ண ராஜா வந்துட்டா வந்துட்டா. எவ்வளோ அழகா இருக்கு சொல்லி பார்த்தீங்களா? அழகா இருக்கால்ல? அதுக்கப்புறம் நீ என்னம்மா செடியவே காட்டுற, மரத்தையும் கொஞ்சம் காட்டுமான்னு சொல்லி அதுக்கப்புறம் கொய்யா மரம் வந்திருக்கா. எவ்வளோ அழகா இருக்கு கொய்யாக்காய், எவ்வளோ இருக்கு. நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம், பறவைகளும் சேர்ந்து கொய்யாக்காய் சாப்பிடுவோம். இதை என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்கா கொடி. சுரக்கா கொடி இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் பாருங்கள் குட்டி சுரக்கா ஒளிஞ்சிருக்கா, ரெண்டு பிஞ்சு மூணு விட்டுருக்கா. சூப்பர் சூப்பர் அழகாக இருக்குல்ல. அது கூடயே பார்த்தீங்கன்னா நுரப்பிக்கிங்கான்னு சொல்லுவோம் எங்கள் இதில், நுரப்பிக்கிங்காவும் கூட சேர்ந்துருக்கா.